அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. பூஜை கிடையாது, மந்திரம் கிடையாது, விரதம் எதுவுமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு ஒரு முறை மட்டும் இப்போ நான் சொல்லக்கூடியதை நீங்கள் கேட்டாலே போதும். இந்த வீடியோவை நீங்கள் கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே உங்களுடைய எந்த ஒரு விருப்பமும் இது நிறைவேற்றி தரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடை தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும் எந்த ஒரு விருப்பமாக இருந்தாலும் அது உடனடியாக நிறைவேறும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு மிராக்கல் ஏற்படணும், நீங்கள் நினைத்தது உடனடியாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. வேறு எதுவும் நீங்கள் செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய விருப்பம் எதுவாக கூட இருக்கலாம். நல்ல வேலை வேணும், எக்ஸாமில் வந்து நீங்கள் பாஸ் ஆகணும், அதே போல் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும், ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு பணம் தேவைப்படுது, அது உங்களுக்கு கிடைக்கணும். இது போல் எந்த ஒரு விருப்பத்தையும் இது நிறைவேற்றி தரும். இதற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இல்லை வெளியில் எங்கே இருந்தாலும் சரி ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. மனசை ஒருநிலைப்படுத்திக்கோங்க. ஏதாவது மேட்டு, பெட்ஷீட்டு இல்லைன்னா பலகைகள் மேலே அமர்ந்துக்கோங்க. உங்களுடைய சிந்தனை எல்லாம் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை பற்றியதாக தான் இருக்கணும். அப்படியே மனசில் நினச்சிக்கோங்க. இப்போ நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் காது கொடுத்து கேட்டுக்கிட்டே இருங்க. உங்களுடைய விருப்பம் என்னவோ அதை மனசில் நீங்கள் நினச்சிக்கிட்டே நான் சொல்லக்கூடியதை நீங்கள் கேளுங்க. நீங்கள் இந்த வீடியோவை கண்ணால் பார்க்கவும் செய்யலாம், இல்லை கண்ணை மூடி சொல்கிறத நீங்கள் கேட்கவும் செய்யலாம். உங்கள் மனசில் உங்களுடைய விருப்பத்தை மட்டும் நினச்சிக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய மூச்சை 3 முறை நல்லா வெளியில் இழுத்து விடுங்க. Inhale, exhale, inhale, exhale, inhale, exhale போல் 3 முறை உங்களுடைய மூச்சை இழுத்து வெளியில் விடுங்க. இப்படி விட்டதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை மட்டும் நீங்கள் வந்து காதால் கேட்டுக்கொண்டே இருங்க. 72129184, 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 72129184. இப்போ நான் சொன்ன இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு மெடிடேஷன் நம்பர். உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தர என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு நான் சொன்னதை நீங்கள் காதால் கேட்டிருக்கும் போதே உங்களுடைய விருப்பத்தை இது நிறைவேற்றிருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விருப்பங்கள் உடனடியாக நிறைவேறும். கொஞ்சம் பெரிய வேண்டுதலாக இருந்தால் நிச்சயமாக நிறைவேறும். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும், நீங்கள் கேட்டது கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து முடிப்பதற்குள்ளே உங்களுடைய பிரார்த்தனையை இந்த ஒரு நம்பர் நிறைவேற்றியிருக்கும். இதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எப்பெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும், நீங்கள் கேட்டது கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்பொழுதெல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் தாராளமாக கேட்கலாம். எப்படி கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வேலையை பார்க்க போயிடலாம். இதை ஒரு முறை நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய விருப்பத்தை இது நிறைவேற்றியே தீரும். அந்த அளவுக்கு நிறைய பேர், அதாவது பல கோடி பேருடைய வாழ்க்கையில் மேஜிக்கையும் மிராக்களையும் ஏற்படுத்தி கொடுத்த அற்புதமான ஒரு மெடிடேஷன் நம்பரை தான் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவை பாதியிலே விட்டுட்டு போயிடாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கேட்டால் மட்டும் போதும். நீங்கள் மந்திரம் சொல்லணும், நீங்கள் எழுதணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் உங்கள் காதால் நீங்கள் கேட்டாலே போதும். உங்களுடைய கடினமான விருப்பத்தையும் இது நிறைவேற்றி தரும். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு விருப்பம் நிறைவேறணுமோ அப்பொழுதெல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதமான மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.